எப்படி பிடிச்சிருக்கான் பாரு ஊஞ்சல. பூனை குட்டியா. Hi my all family.
Hi my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, மேகமலைக்கு போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரூம் எடுத்துட்டு பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து ஊஞ்சல் ஆடுறது, ஸ்விம்மிங் பூல்லேருந்து இந்த அம்பு விடுற கேம்லேருந்து நாங்கள் ஏகப்பட்ட இது இருக்குது. நான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிப்பேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் வந்து என்ன குட்டிமா ஃபஸ்ட் டைமாக வந்து நாங்கள் ட்ரிப்பு போய் இந்த ரூம் எடுத்து தங்கி வந்து ரொம்ப ரொம்ப அந்த இது சொல்ல வார்த்தையே கிடையாது. என்னுடைய பையனும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் ஒரு செகண்டில் பயந்து பயந்து கூட்டு வந்தேன் ட்ரிப்பு. ஏன்னா நம்மளுக்கு என்னவோ பரவாயில்ல, தம்பிக்கு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா வந்து எதுவும் காய்ச்சல் அடிச்சிருக்கோம், உடம்பு சரியில்லாம போயிடக்கூடாதுன்னு பார்த்தா, அதனால வந்து இவனுக்கு சேஃப்டி எல்லாமே குள்ளால இருந்து எல்லாமே சேஃப்டி வாங்கிட்டே போயிட்டோம். அதனால வந்து கொஞ்சம் ஆனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆண்டவர் புண்ணியத்தில் நல்லா ட்ரிப்பு நல்லா முடிஞ்சிட்டு இப்போ வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்ல ரூம் எடுத்து தெரியுமா, அந்த ரூம் எடுக்கிறது வந்து ரொம்ப ஏகப்பட்ட கேம்லாம் இருக்குது, நிறைய கேம் இருக்குது அந்த வீடியோ. ஆனால் உண்மைக்கு இந்த ஃபன்னான மூமெண்ட் எல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் வந்து கடைசியில் வந்து இந்த இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல் கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
ரியானே, ரியான் ரியான் என்ன பண்ற ரியான்?
அப்பா கூப்பிடுறேன், அப்பா கூப்பிடுறாங்க.
வாங்க கேம் விளையாட போகலாம். ரியான் வாங்க. ரியான் கேம் விளையாட போமா, வாரீங்களா? என்னம்மா தங்கம், ஏன் தங்கம்? சரி குட்டிமா கேம் விளையாட போமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பயங்கரமாக நாங்கள் இந்த கேம் விளாண்டி
நானா சூப்பரா விளாடுவேன்னு நினைக்கேன்.
என்னோட குட்டிமா வந்து நான் தோக்கடிக்க போகிறேன். இந்த ஒரு வில்லு கேமு எல்லாமே இருக்குது பயங்கரமாக. அடுத்து வந்து என்னோட குட்டிமா வந்து நான் வந்து ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட போகிறேன்.
அதெல்லாம் பண்ண முடியாது, நான் உள்ள விழ மாட்டேன். நாங்க கேம்லாம் பாருங்க.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. பயங்கரமாக அந்த மூவ் எல்லாமே மேக்ஸிமம் இந்த மலையிலேருந்து நாங்கள் தங்கிட்டு இருக்கோம். மலை பக்கத்தில் உள்ள ரூமில் தங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மூவ் பயங்கரமாக இருக்குது, வியூ ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வியூ ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கும். இது வந்து நான் வந்து ரெஸ்டாரண்ட் வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஷூட்டு. நீங்கள் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக மலை தாங்கிட்டு ஃபுல்லாக மேலே ஏறிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் தான் நாங்கள் இப்போ இருக்கோம். பாருங்கள், நம்மளுடைய காரை வந்து அதில் பார்க்கிங் பண்ணிட்டு இதான் ரூம். உள்ள இதுக்குள்ளே தான் இந்த இருக்குல்ல, இதுக்குள்ளே தான் நாங்கள் ரூம் எடுத்திருக்கோம். பயங்கரமாக இருக்கும், உள்ள ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பையன் வந்து பயங்கரமாக தூங்கிட்டாரு. இந்த பிளேஸை பார்த்தீங்களா?
தூங்கிட்டான் ரொம்ப
இந்த பிளேஸ் தான் உங்களுக்கு சொன்னேன். இந்த பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வந்து சின்ன பையன் குளிக்கிற மாதிரி, இது வந்து பெரிய ஆளுங்க குளிக்கிற மாதிரி. எப்படி பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்கும். இந்த இடமே உண்மைக்கு தரமாக இருக்குது. நம்மளுடைய கார் அங்கே நிற்கி. இந்த பிளேஸ் இந்த இங்கிட்டு தான் நம்ம ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். அந்த சைடு பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து பையன் வந்து தூங்கிட்டதுனால கொஞ்சம் கேம் இதுக்கப்புறம் தான் விளாடுவோம் நாங்கள் பயங்கரமாக. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த ஊஞ்சல் ஆடுறது, அடுத்து இந்த இது என்னம்மா எங்கே அது வான்கோழி எல்லாத்துக்குமே தெரியும்.
அந்த கோழி, அந்த கோழி
இதில் வந்து ஊஞ்சல் ஆடுறது எல்லாமே இந்த வீடியோவில் வரும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். அடுத்து சேட் நிறைய இருக்குது. இந்த அம்பு விட்றதுலாம் பயங்கரமாக உலக ஃபன்னான மூமெண்ட்லாம் இதில் காட்டுவேன்.
காடு பட்டு
நல்லா இருக்குது வியூ ஃபுல்லாக பாருங்களேன். அங்கிட்டு மலை சுற்றி மலை தான், இந்த சைடு ஃபுல்லாக சுற்றி மலை.
இந்த இது
என்னம்மா இந்த இதில் தெரியும் பாருங்க, இந்த மலை தெரியுதா? என்னம்மா
அந்த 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 செடி காடா தெரியுது பாரு, காடா தெரியுது பாரு.
புரியலை. ஏ அதில் குரங்கு அந்த அதில் தவிச்சே, அதில் குரங்கு தவிச்சிட்டு அதில் அந்த மரம் ஆடுதா, அதில் குரங்கு தவிச்சு இப்போ பார்த்தேன்.
எங்க இந்த மரம் ஆடுது. அதான் அதான் நம்ம வரும்போது ஒரு குரங்கு மாதிரி
அதான் சரி வா, அடி வாமா, அடி வா. அந்த அந்த இடத்துக்கு எந்திரி பார்த்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எவ்வளோ இங்கே வந்து ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். பயங்கரமாக ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ளையும் மனைவியும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ரூமோட என்ட்ரன்ஸ். நான் வந்து ஏற்கனவே காட்டியிருப்பேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், நீட்டாக வந்து ஃபேமிலி தங்குறதுக்காண்டி இந்த நீட்டாக புறாக்கெல்லாம் பார்த்து மூவெல்லாம் பார்த்துக்கிட்டு பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா? என்னம்மா புரியலை.
இந்த இந்த கிளி பாரு, மண்டையில பத்தியா அந்த ஸ்பைக் மாதிரி.
இது என்ன கிளி? மண்டலி ஸ்பைக்கா?
இந்த ஒரு அந்த ஸ்பைக்கு வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், இந்த பாருங்க, இந்த கிளி வந்து அதான் நம்ம என்னைய மாதிரி இருக்கோம்மா,
கரெக்ட்.
பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா?
நானும் அப்படியே ஒரு பூ பார்த்தேன், அதை உன்ட்ட காட்டலான்னு.
என்னம்மா
அந்த என்ட்ரன்ஸ்ல அந்த பர்பிள் கலர் பூ இருக்கு.
என்ட்ரன்ஸ் இல்லையா? வா காட்டு வா, நீ நல்லா உனக்குள்ளதை காட்ட வேண்டியது தானே ஃபேமிலிகிட்ட.
நம்மளும் இப்படி வைக்கணும் வீட்டுல செடி.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து என்னுடைய காரை நான் கழுவிக்கிட்டு இருந்தேன். பயங்கர ஜூஸியாக இருந்துச்சு. இப்போ கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு அதான் ரொம்ப நாஸ்டியாகிட்டு ஆள் தலைவர் தூங்கிட்டாரு பாருங்க.
இப்பதான் கொஞ்சம் பளபளன்னு இருக்கு. இல்லைன்னா எவ்வளோ டஸ்ட்டு
இவனை தனியாக விட்டுட்டும் போக முடியாது. ஆள் கைக்குள்ளே நல்லா தூங்குவார், கீழே படுக்க போட்டால் முழிச்சிருவார் இவர். என்னம்மா இந்த பூவை சொன்னியா? நல்லா இருக்குண்ணே. இது என்னதுமா?
தெரியல. நான் தான் இது நேச்சுரல் தான் சொன்னேன்.
அதான்
நான் நோட்லாம் வாங்கும்போது இருக்கு தெரியுமா, இதுவும் ஒரு அழகா இருக்கு பத்தியா?
ஆமாம், இப்போ பக்கத்துல நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கேன்.
சரி, என் பிள்ளை முடிச்சிருந்தா இதுவும் அழகா இருக்கு பத்தியா?
நல்லா எடுக்கலாம் இங்கேயோ. சரி முடிச்சதுக்கப்புறம் ஓ ரெட்டு ரெட்டு
ரெட் ரெட் மழையா இருக்கா?
எங்கிட்டு
அந்த ஸ்ட்ரெயிட் போறோம்.
இதுதான் ரோடு, இதுதான் மலையில் ஏறுவாங்க காடு எல்லாமே. நாங்கள் சரியான கூத்தை கட்டுறாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடிக்கு நிப்பாட்டணும். என்ன குட்டிமா இந்த இடத்துல இந்த ரோடு இருக்கா, அந்த ரோட்டை வந்து நிப்பாட்டிட்டோம். இந்த ரோடு வந்து பாருங்களேன் எவ்வளோ சரிவாக இருக்குன்னு. சரியான சிரிப்பாயிட்டு அப்படியே சரட்டுன்னு ஃபுல் சரிவாக தான் இருக்கும் இது.
ஏ சர்ருன்னு வண்டி வரும் நில்லு.
அந்த அங்கேருந்து ஃபுல் சரிவாக இருக்குமா, அதான் ஃபுல் சரிவாக இருந்துச்சு.
சரியான ஸ்பீடு வரும்.
நாங்கள் வந்து வண்டி நிப்பாட்டிட்டோம். நிப்பாட்டின உடனே அது சொன்னாங்கிற பாட்டு மூவ் பண்ணிட்டோம். சரியான கூத்தாயிட்டு. ஏன்னா எப்போவுமே ஹேண்ட் பிரேக் எடுத்தோம்னா லைட்டாக மூவ் ஆகும்.
பின்னாடி போ.
நம்ம பிரேக் பிடிச்சிட்டே மெதுவாக ஆக்சிலேட்டர் விட்டு மெதுவாக ஆக்சிலேட்டர் மூவ் பண்ணணும். சரியான கூத்தாயிட்டு அங்கிட்டு பாருங்கள், ஃபுல் கீழே ஃபுல்லாக வீடாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதுதான் நாங்கள் வந்த ரூம். என்னமா
ஆமா, நாங்க இருக்கிற ரெஸ்ட்.
ஹோட்டல் பயங்கரமாக இருக்கும். வியூவிலேருந்து மேலேருந்து வேறு லெவலில் இருக்கும். மேலே பயங்கரமாக இருக்கும். அதோட எந்த பூமா
அந்த பூ எப்படி இருக்கு அங்க முன்னாடி தெரிந்தா தெரியும். அந்த இது
அன்சைடா அங்கிட்டு ஒரு பூலாம் இருக்கு, நல்லா இருக்கும் எனக்கு குட்டிமாக்கு. ஓகே சார், அப்போ வந்து வா உள்ள அடி உள்ள போவோம், பார்த்துவோமா. இப்போ வந்து நாங்கள் உள்ளே வந்து கொஞ்சம் தான் காட்டியிருக்கோம். இன்னும் வந்து என்னோடய குட்டிமாவெல்லாம் ஃபன் பண்ண வேண்டியது இருக்குது. குட்டிமா வந்து என்னோடய பையனை ரியானை வந்து மாலையத்தை கொடுத்துட்டு குட்டிமா வந்து ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட போகிறேன். ஓகேவா? ஸ்விம்மிங் பூலில் குளிக்குமா?
என்னமோ ஏ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே அழகு செடி இது மட்டும்தான் தெரியுமா?
என்னம்மா
நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஒரு அழகு செடி நம்ம பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் பார்த்துருக்கோம்.
எல்லாத்துக்குமே கிடையாது, உனக்கு மட்டும் சொல்லு.
பேசிக்கா எல்லார் வீட்லயும் இதுதான் ஃபர்ஸ்ட் இருக்கும்.
அப்படியா? அது நம்ம ஏரியாவில் அப்படி இருக்குமா?
இதெல்லாம் வைக்க மாட்டாங்க,
என்னம்மா எதுலாம்?
இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. இவ்வளவு அழகா இந்த இதெல்லாம் நீ பார்த்துருக்கியா? இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருக்கு.
நம்ம அந்த பூ நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கேன்.
இதை விட அப்ப அங்க ஒரு பர்பிள் கலர்ல அங்க போய் அதுல பாரு, பர்பிள் கலர்ல செம்மையா இருக்குங்க.
எதுலம்மா? எதில்?
அந்த அந்த கல்லு பக்கத்துல
ஆமாம், அது நார்மலாக எல்லா இதுலையும் நல்லா இருக்கும்.
இங்க இருக்கிற எல்லாமே வித்தியாசமா இருக்கு, அழகாவும் இருக்கு.
ஆமாம், அங்கே ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கேன்டா, பயங்கர ஷூட்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு.
கேமரா ரோலிங் ஆக்ஷன். இந்த தொட்டில தான் நேத்து டேடி சன்ஸ் படுத்துட்டு இருந்தாங்க.
நாங்கள் ஷூட்டிங் இப்படி தான் பண்ணுவோம். சரி, ஆ வரட்டும். டேரக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஹீரோயின் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் கிறிஸ்மஸ் ட்ரீயாமா?
என்னம்மா இதான் கிறிஸ்மஸ் ட்ரீயா?
இதான் கிறிஸ்மஸ் ட்ரீயா?
நல்லா தெரியுமா?
ட்ரீயா கேட்க உன்கிட்ட கேட்க மாட்டேன்.
தெரியலையம்மா, எனக்கும் தெரியல. அப்படி தானே இருக்குது, கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தானே இருக்குந்தா. பார்த்தீங்களா? கொஞ்சம் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தான் இருக்குது. நீ சொல்கிறது கரெக்டு தான்மா, அப்படி தான் இருக்கும். நம்ம அப்படி தான் வச்சுக்க வேண்டியதான். என்ன
அழகா இருக்கு.
புரியல?
இங்கிருந்து பார்க்கவும் சூப்பரா இருக்கு.
இங்கிட்டு தானே, இங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு நல்லாயிருக்கும்.
இதுல இருந்து பார்க்க
மேக்ஸிமம் இது கட்டிட்டு வந்து பயங்கரமான பிளேஸில் கட்டியிருக்காங்க. கரெக்டாக மலைப்பகுதி கிட்ட. என்னம்மா இங்கிட்டுலாம் இங்கிட்டு இருந்தால் இங்கிட்டு பார்க்கும்போது அப்படியே வேறு லெவலில் எல்லா இடமும் பயங்கரமாக தெரியுது.
நல்லா இருக்கு,
என்ன குட்டிமா?
சூப்பரா. அதுவும் நாங்க மலையில இருந்து பார்த்தோமா, அது மேல போய் பார்த்தோமா சூப்பரா இருந்துச்சு எல்லாமே.
அதான் அதே தான்.
நல்லா ஒரு சூப்பர். அது மட்டும் சொல்ல முடியாது, செம்மையா இருந்துச்சு.
வா குட்டிமா, அப்படி பார்த்துவாமா.
துளசி
என்னம்மா? உண்மைக்கு ஃப்ரெண்ட்ஸ், உண்மைக்கு வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் வந்து இந்த 2 நாள் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தான் சும்மா சொல்லுவோம். என்ன குட்டிமா, நான் வந்து என்னோடய குட்டி மட்டும் முதல்ல சொல்லிட்டே இருப்பேன், இனிமேல் ட்ரிப்பு போகணும், எங்கேயாவது போகணும், பயங்கரமாக போகணும்னு சொல்லிட்டு.
அங்கிட்டு வரல, விழுந்துட்டேன்.
நீ விட மாட்டேன், விட மாட்டேன். மாமா இருக்கலாமா காப்பாத்த?
காப்பாத்து, நீ இருக்க நான் நனைஞ்சிருவாங்க.
ம். ஓ அப்படி. இந்த தண்ணி இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், தவிர உளுந்துடக்கூடாதான். சரி குட்டிமாக்கு என் பையன் மேலே கொஞ்சம் அக்கறை இருக்குது, பரவாயில்லை. என்ன குட்டிமா, அதில் உட்காந்துக்கோ, அதில் ஒன்று உட்காந்துக்கோ, அதில் ஒன்று உட்காந்துக்கோமா.
என்ன ஃபுல்லா என் பையன் மேல மட்டும்தான் அக்கறை எனக்கு.
ஏன்னா நான் உட்கார போகிறேன் அதாங்க, இதில் ஒன்று உட்காந்துக்கோ.
இல்ல பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இருக்குது. நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட் நினைக்கவோ இல்லை, நாங்கள் வந்து ஃபஸ்ட்லாம் சும்மா தான் பிளான் போடுவோம். இப்படிலாம் போகணுமா இல்லைமா சும்மா பிளான் போடுவோம், அது வந்து நிறைவேற்றவே மாட்டோம். இப்போ நாங்கள் சடனாக பிளான் பண்ணோம், வெறும் 10 நிமிஷம் தான் பிளான் போட்டோம். எஞ்சிட்டாரா முழிக்காரா? சரி பார்த்துக்கோ, முழிச்ச உடனே அழுவாரே,
தோல்ல போட
தோலில் போட்டுக்க, அப்பதான் தூங்குவாடி.
தோல்ல போட்டுக்கணும், நடக்கணும் உங்களுக்கு.
என்னம்மா
தோல்ல போடணும், அப்புறம் கொஞ்சம் வாக்கிங் பண்ணணும்.
கொஞ்சம் வாக்கிங் நடக்கணும் அவருக்கு. ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் வந்து மேகமல்லே ரூம் எடுத்து தங்குறது தான்.
அப்புறம்
அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு மூணார் போகணும்னு சொல்லி இங்கே பிளான் வந்துக்கிட்டு இருந்தோம். எங்களால் முடியலை, கண்ணு கிண்ண ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ரைட்டு கண்டிப்பாக தூங்கிட்டு போனாதான். ஏன்னா நாங்கள் வந்து தூங்காமல் ட்ராவல் பண்ணோம். என்ன குட்டிமா, அங்கே வந்து நைட்டு யாருமே தூங்கலை.
ஆமா தூங்கவே இல்லை.
நான் ஓட்டுறோம், நானும் மாப்பிள்ளையும் மட்டும் தூங்கலாம்னா இவங்களும் தூங்கலை. ஏன்னா பையனை வச்சுக்கிட்டு தூங்க முடியாது. அதனால வந்து யாருமே தூங்கலை. அதனால் சரி நமக்கு ரைட்டு எப்படியாட்டும் தூங்கிட்டு தான் முடிஞ்சோம். நாங்கள் வந்து ரூம் எடுத்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெடி கிளம்பிடுவோம். ஸோ அதனால தான் சரி அதுக்குள்ளேயே நம்ம இருந்த இடத்த மக்களுக்கு காட்டணும், நம்ம ஃபேமிலி நம்ம எல்லாத்துக்குமே காட்டணும். ஏன்னா நாளை பின்ன இங்கே வருவாங்க, நம்ம ஃபேமிலி யார்ட்ட வருவாங்க.
டக்குன்னு பாரு, பட்டு பட்டு டக்குன்னு பாரு.
நல்ல பிளேஸ், உண்மைக்கு நல்ல பிளேஸ். முடிச்சிட்டாரோ பாருங்க, ரெண்டு பையனை முடிச்சிட்டான்.
முழிச்சு ஒன்று அப்படி பார்த்துட்டு இருக்கோம்.
ரியானே என்னம்மா அப்பா பேசுறது பாக்கிங்களா? அப்பா பேசுறத பாக்கிங்களாம்மா? இல்லை பிடில ரியானை பிடில. ஆள் இப்போ தூங்கி முடிச்சனால கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பான். அடுத்து வந்து ஆள ஆரம்பிச்சிருவாப்புல.
இல்ல இப்பதான் புதுசா ஏதோ
என்னம்மா புரியலை,
திடீர்னு எழுந்திரிச்சிருக்காருல, அப்படியே கொஞ்சம் பாப்பாரு என்ன நடக்கு நிலவரம்னு பார்த்துட்டு தான் அழுகவா வேண்டாமா சிரிக்கவா அப்படின்னு பார்ப்பேன்.
பார்த்துட்டு வர பாருண்ணே. அதுதான் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இங்கேருந்து நாங்கள் கிளம்பிடுவோம். நீங்கள் மறக்காமல் வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு. இந்த இடம் என்ன இடம் அப்பல? இந்த இடம் என்ன இடம் அப்பல? இந்த இடம் என்ன பேர்? இந்த இடத்துக்கு பேர் தெரியலையா? கம்பம் பக்கத்தில். கம்பம் பக்கத்தில். எனக்கு அவ்வளோ இந்த இடம் பேர் தெரில.
ஆனா இதோட 5 கிலோமீட்டர் மேல போனோம்னா கேரளா வந்துடும்.
நீங்கள் அப்படி வந்தீங்க அப்படின்னா, ஆமாம், இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு போன மலை மேலே ஏறி போனோம் அப்படின்னா கேரளா பார்டர் வந்துருமா, கேரளா வந்துருமா. நாங்கள் கேரளாலாம் போகலாம்னு பிளானு தான் இருந்தாலும் சரி வேண்டாம், இப்போதைக்கு இந்த ட்ரிப்பு போதும், அடுத்து நம்ம வேறு எங்கேயாவது போகலாம், பெரிய பிளான் பண்ணலாம்னு சொல்லி தான் நாங்கள் வந்து முடிவு எடுத்துட்டோம். சரி வேண்டாம், இந்த ட்ரிப்போட நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போகணும். ஏன்னா எப்பவுமே 3 நாள் ஆகிட்டு. என்ன குட்டிமா, இப்பவுமே 3 நாள் ஆகிட்டு. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு நாள் கழிச்சு அப்படி நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
இது வேற நாங்களே
அதுக்கப்புறம் என்னம்மா,
இன்ன வரைக்கும் இப்படி பத்திரமா பண்ணை போவேன்னு ஒரு கொஞ்ச நாள் நம்மளால பார்க்க முடியும்.
அதான்
அப்புறம் பெரியவங்க இருந்தாங்கன்னா பார்ப்பாங்களே
இப்போ வந்து என்னோட குட்டிமா வந்து பையனை பார்த்துக்கிட்டான்.
என்ன.
இன்னும் அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டான், ஓட ஆரம்பிச்சிட்டான்னா பார்க்க முடியாது யாராலையும். பார்க்க முடியும், அந்த ஒரி பண்ணிடுவாங்க. ஏன்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒரி பண்ணுவாங்க. என்ன குட்டிமா?
அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அதுதான் சந்தோஷமா இருக்கும். நடக்க ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா நடந்துட்டே இருக்கும். தவள ஆரம்பிச்சுன்னா தவண்டுக்கிட்டே தான் இருக்கும், உட்காராது ஒரு இடத்துல, அப்படிதான் சொல்லுவாங்க.
ஓ அப்படி. அதான் நான் ஏ கட்டை எங்கே பார்த்தல, நீ வந்து ரொம்ப கட்டையாக இருக்கிம்மா.
இல்ல கட்டன்னு இல்ல, இவன் வளர்த்தியா நிக்கா, இல்லைன்னா இவன் தான் கட்டையா தெரியும்.
நானே.
ஆமா.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து என்னோட குட்டிமாக்கு ஊஞ்சல் ஆட்டி விட்டு என்னோட பையனுக்கு ஊஞ்சல் ஆடு, பையனும் நானும் ஊஞ்சல் ஆடுவோம். அது ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வந்து ஊஞ்சல் ஆட ரெடி ஆகிட்டோம். என்ன குட்டிமா, யார் ஃபீடாக போகிறான் பாப்போமா?
வேண்டாம் வேண்டாம், நானா ஸ்பீடாவே வந்து.
ஆனால் இங்கெல்லாம் வந்து மொத்தமாக அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மொத்தமாக வந்தால் ஃபேமிலி மொத்தமாக கூட்டம் தான் பண்ணிச்சுக்கலாம். இந்த ஊஞ்சலை ஃபுல்லாக ஒரு ஆளாக உட்காந்து இந்த இடத்துல குழி மாதிரி ஒன்று தெரியுது, அதில் வந்து தீ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தீ போடுற இடம் தான் மெயினாக. நான் பார்த்து நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். இதில் வந்து தீ போடுவாங்க இந்த நைட் டைம்லாம்.
இதுக்கு நான் என்ன தெரியுமா சொன்னேன் பாட்டி? இதுக்கு நான் என்ன சொன்னேன் இப்போ?
என்னம்மா
இந்த குழிக்கு இப்ப நான் என்ன சொன்னேன்?
நீ இவ சொல்கிறா தண்ணி ஊற்றுவாங்க அந்த குழியில். இந்த குழியில் எப்படி தண்ணி ஊற்றிட்டு இப்படி பண்ணுவாங்க, லூஸ் பண்ணிட்டா. எப்படின்னா நைட் டைம் வந்து இந்த ஃபேமிலி அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க தெரியுமா, அவங்களாம் அந்த இடத்துல தீ பற்ற வச்சு நைட் டைம். ஏன்னா நிறைய இந்த டைமில் குளிர், இங்கே வந்து பயங்கர குளிரும் வெளியே. அதனால அந்த தீயை பற்ற வச்சு இந்த சும்மா அந்த ஃபன் பண்ணுறதுக்கு, இந்த டிஜே போட்டு ஆடுறதுக்கு எல்லாமே இந்த இடத்துல உண்டு, எல்லாமே உண்டு இந்த இடத்துல.
குளிர் காயறதுக்கு,
என்னம்மா ஆனால் காலையில் நம்ம சாப்பிடலனாலுமே சாப்பாடு வேணுமான்னு வந்து கூப்பிட்டுருவாங்க, ப்ரோ சாப்பாடு ரெடி ஆகிட்டு வந்துக்கோங்க அப்படின்னு.
குளிர் காயறது.
எப்போ இங்கே காலை சாப்பாடுலாம் நைட் சாப்பாடுலாம், காலை சாப்பாடு மட்டும் ஃப்ரீன்னு நினைக்கிறேன்.
ஆமா, காலையில மட்டும் ஃப்ரீ.
என்னம்மா காலை சாப்பாடு மட்டும் ஃப்ரீ, மதியம் சாப்பாடு நைட் சாப்பாடு வந்து நம்ம என்ன சொன்னாலுமோ அவங்க அதான் காப்பி டீலாம் நம்ம எப்போ சொன்னாலும் இப்போ சொன்னால் கூட போட்டு கொடுத்துருவாங்க.
காஃபி டீ எதனாலும் நம்ம வந்து எப்பனாலும்
அது வந்து ரொம்ப ரொம்ப நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்குலாம் கவனிப்பாங்களா அப்படின்னு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு கவனிக்கிறதுனால தான் நல்லா இருக்குது. என்ன குட்டிமா, ஏன்னா குறை சொல்ல முடியாது.
ஒர்த்து தான்.
ஆனால் நான் நிறைய இடத்துல போய் நான் வந்து நிறைய இதை நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த இடத்த குறையே சொல்ல முடியாது, அவ்வளோக்குள்ள பயங்கரமாக இருக்குது. என்ன குட்டிமா, நான் கொஞ்சம் ஒன்றும் ஊஞ்சல் ஆட்ட விட்டு மாட்டேன், நான் ஆட்டி விட்டுமா?
வேண்டாம்
அவள் பயந்துட்டா. நான் ஆட்டினா ஃபீடாக ஆட்டுவேன், பையன் இருக்கான் எப்படி ஆட்டுவேன் ஃபீடா, இல்லாட்டா உன்னை பறக்க விட்ருவானே.
ஒரு அப்ப நான் பறக்கதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நான் தெரியல, நான் ஊஞ்சல்
நீ தெரியுதா லைட்டாக தெரியுற, நான் தான் இழுத்து போகணும்னு ஒன்று விட்டுட்டு
பயமா இருக்கு. அதான் நானே காலை ஊனிட்டே தான் ஆட்டுறேன்.
அதான் நானே அவனும் ரியானையும் பாரு,
ஒரு தூங்கி எழுந்திருக்காருல, அதான் அப்படியே சோகமா இருக்காரு.
அதே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அடி நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். என்னடா சும்மா பேசாமல் போட்டுருக்காங்க நினைக்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து பேசுறதுக்கு வந்து வேறு ஒன்றுமே இல்லை அவ்வளோவா. நாங்கள் வந்து டயர்டாக இருக்கும் ரொம்ப. என்ன தான் குளிச்சு கிளம்புனாலுமே அந்த டயர்டு, ஏன்னா நைட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கலைனாலுமே ரொம்ப கண்ணு கிண்ணு ஒரு மாதிரி ஆகிட்டு, எனக்குலாம் கண்ணுலாம் ரொம்ப செவந்துட்டு,
எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு பக்கம் இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு.
ரொம்ப அந்த சில திருப்பும்போது ரொம்ப செவந்துருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து என் பையன் வந்து ஃபுல்லாக தூங்கி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த சறுக்கி விளாட்றதெல்லாம் விளாடுவோம். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பேக் கேமரா போட்டு பண்ணிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அந்த இருக்கு பாரு குரங்கு, அந்த மரத்தில் நிற்க பாரு, தெரியுதா?
எங்கடா? ஆ,
உள்ளே வந்துருமோ?
உள்ளே வந்துடல, மேலே ஏதாவது காய் இல்லைன்னா பிடுங்கி கீழே போட அப்படியே வருது.
அப்படியா? அப்படி தான் போட்டிருக்கு போல. இப்போ சவுண்டு கேட்டுச்சுல்ல.
நிறைய கிடக்குடா.
எங்கே? அதில் ஒன்று தான் எங்கிட்டு?
அந்த ஒண்ணு கிடக்காம பாரு.
ஆமாம், அங்கிட்டு ஒன்று தவறான் பாரு.
அங்க பாரு நிறைய. அந்த 3 4 5 கிடக்கானுங்களாம்மா. இங்க வருவாங்களா உள்ள? இந்த பாரு.
இங்கே வந்து அவ்வளோதான் கடிச்சிடும்.
எவ்வளோ வராது. அதுதான் சோலார் ப்ரொடெக்ஷன்.
அதான் நான் ஓகேவா?
கார்டன் இல்லையா?
ஓகே தானே?
அவன் எப்படி பிடிச்சிருக்கான் பாரு ஊஞ்சல. எவ்வாடி
அவன் நல்லா கம்பி பிடிச்சி பார்த்துட்டு
நீ கீழே கீழே போட்டன்னா அவன் முடிச்சிருக்கான்.
கரெக்டா இப்படி நான் ஒரு கை, என் பிள்ளை ஒரு கை.
ஏய்
என்னம்மா கமெண்ட்?
அக்கா ஜெசிகா பாப்பா முன்னாடி ரியான் தம்பியை தூக்கி கொஞ்சம் பாப்பாவோட ரியாக்ஷன் பார்ப்போம். நல்லா இருக்கும் தெரியுமா? ரெண்டு பேரும் வச்சு இழுத்து எடுத்துடலாம் பயங்கரமா. இந்த அழுகுறாங்க.
எங்க அவனை கொஞ்சம்
யாரு அம்மா? யாரு தங்க பிள்ளை? இது யாரு தங்க பிள்ளை? யாரு தங்க பிள்ளை நீங்க? பூனைக்குட்டியா? அடி
சூப்பர்.
சூப்பரா ரீச் ஆகும் இந்த வீடியோ. ஏய்
அவனும் அது மாதிரி கை போட்டிருக்காங்க பாரு, ரெண்டு பேரும். அவனும் அது மாதிரி கை.
சாப்பாடு பையன்
வெளுத்து கட்டு வெளுத்து கட்டு வெளுத்து.
மாப்பிள்ள எங்க போற? வீடு நீ தானே எடுக்கணும்.
தம்பி பத்திரமா வச்சிருக்கியா?
இதோட கட் பண்ணிக்கோ. மழை மழை.
சார் உங்க ஆளுக்கு கோவம் வருது சார்.
பார்க்கலாம். ரியானே, ரியான் எங்கள் அப்பாவை பாரு. ரியான் எங்கள் அப்பாவை பாரு. ரியான் அப்பாவை பாரு. ரியான்.